இந்த ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு குட்டி பொக்கே மாதிரி அழகாக இருக்குல்ல. இது எல்லாமே ஒரே ஒரு செடியில் பறிச்சது தான். இந்த செடி பாருங்கள், ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஆனால் வாரத்தில் ஒரு 4-5 பூ வந்துட்டு இதில் கிடச்சிருங்க. நான் ஏற்கனவே வந்துட்டு இந்த செடியிலேருந்து பூ பறித்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த ட்ரம்மு பார்த்திங்கன்னா அடியில் ஓட்டை போட்டு அப்படியே செடிக்குள்ளே போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஆடு மாடுகிட்டேருந்து குட்டியாக இருக்கிறப்ப செடியை வந்து காப்பாற்றிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேனோட நல்லா பெருசாகி அந்த செடி வந்துருச்சு. பூக்களும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா சைஸ் பெருசாகவே இருக்குங்க. ஒன்றும் இல்லை, ஆடு மாடு இருந்ததுன்னா அதோட உரம் வந்து போடுங்க. கோழி வளர்த்துனீங்கனாலும் அதோட கழிவுலாம் போட்டிங்கனாவே போதும். போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு அப்பப்போ கொத்தி விட்டோம்னா சூப்பராக பூக்கும். பாருங்கள், அப்படியே ஒரு குட்டி பொக்கே மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்தது. கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட் கலராக நல்லா இருந்தது. இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூவெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா நீளமாக விட்டு கட் பண்ணி அந்த தண்டெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா கிளை கிளச்சி வர்றதுக்கு வந்துட்டு யூஸாக இருக்கும். புதிய தளிர் வந்துட்டு நிறையா வருங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு 4-5 கிளை வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் நல்லா நீளமாக கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா தழைஞ்சு சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.